செப்டம்பர் 1, குரோதி வருடம் ஆவணி 16, ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தசி திதி நாள் முழுவதும். ஆயில்யம் நட்சத்திரம் இரவு 11:49 மணி வரை. அதன்பின் மகம் நட்சத்திரம், சித்த மரணயோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. எமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. குளிகை மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் இரவு 11:54 மணி வரை தனுசு, அதன் பின் மகரம். பொது மாத சிவராத்திரி. சூரிய உதயம் காலை 6:01 மணி. அஸ்தமனம் மாலை 6:16 மணி. சந்திர உதயம் அதிகாலை 5:11 மணி. அஸ்தமனம் மாலை 5:15 மணி. மேஷராசி அன்பர்களே, யோகமான நாள். வியாபாரிகளின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்தினரை அனுசரித்துச் செல்வது நன்மையாகும். உறவுகள் வழியே சில பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவற்றை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நினைப்பதை சாதிக்கும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் லாபம் காண்பீர்கள். எதிர்ப்பை சந்திக்கும் நாள். வேலைப்பழு அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு நெருக்கடி ஏற்பட்டு விலகும். ஆதாயமான நாள். உங்கள் செயல்களுக்கு தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வர். மிதுன ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பேச்சில் கவனம் தேவை. கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மற்றவர் நலனில் அக்கறை கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். எதிர்பார்த்த வருவாய் வரும். குடும்பத்தினர் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கடகராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். மனதிலிருந்த குழப்பம் விலகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். நீங்கள் நினைத்தபடியே செயல்கள் நடந்தேறும். நிதானமாக செயல்படவும். உங்கள் விருப்பத்திற்கு மாறான செயல்களை மற்றவர்கள் செய்வர். சிம்மராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். பழைய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். பிறரை அனுசரித்துச் சென்று ஆதாயம் காண வேண்டிய நாள். வீண் அலைச்சல் ஏற்படும். நன்மையான நாள். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். கன்னிராசி அன்பர்களே, கோயில் வழிபாட்டால் ஆதாயம் காணும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருவாய் வரும். போட்டிகளை சந்திக்கும் நாள். திட்டமிட்டு செயல்படுவதால் வருமானம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் இன்று வரும். உங்கள் செயல்களில் இருந்த தடைகள் விலகும்.
துலா ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். உழைப்பு அதிகரிக்கும் நாள். உங்கள் முயற்சியால் தேவைகள் நிறைவேறும். எதிர்பார்த்த செய்தி வரும். ஆதாயமான நாள். தொழிலில் இருந்த போட்டியும் எதிர்ப்பும் விலகும். நினைத்ததை அடைவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி ஆதாயமாகும். உறவுகளால் உங்கள் செயல் சாதகமாகும். யோகமான நாள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். நீண்ட நாள் பிரச்சினை முடிவிற்கு வரும். போராடி வெற்றி பெற வேண்டிய நாள். நீங்கள் எதிர்பார்த்தவற்றை இன்று அடைவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். புதிய முயற்சிகளில் அதிக அக்கறை செலுத்துவது நன்மையாகும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் எதிர்பார்ப்பில் இன்று இழுபறி ஏற்படும். தடைகள் விலகும் நாள். கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். மனக்குழப்பம் விலகும். மகர ராசி அன்பர்களே, கோயில் வழிபாட்டால் நன்மை காணும் நாள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் மேற்கொண்ட வேலை இழுபறியாகும். புதிய பொருட்கள் சேரும் நாள். உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, வருவாயால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். அமைதி காக்க வேண்டிய நாள். திட்டமிட்டு செயல்படுவீர்கள் என்றாலும் எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். நன்மையான நாள். விருப்பம் நிறைவேறும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். மீனராசி அன்பர்களே, வருவாய் அதிகரிக்கும் நாள். நீண்ட நாள் பிரச்சினை ஒன்று முடிவிற்கு வரும். யோகமான நாள். சுய தொழில் புரிவோருக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். விழிப்புடன் செயல்படவும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும் என்பதால் செயலில் நிதானம் அவசியம்.